கட்டுரை: சென்னையில் திரு.எஸ்.ஆர். தாசும் பார்ப்பனர்களின் தந்திரமும். ஸ்ரீமான் எஸ். ஆர். தாஸ் அவர்கள் ஸ்ரீமான் சி. ஆர். தாஸ் அவர்களின் தாயாதி சகோதரர். வங்காளத்தில் மாதம் 40,000 50,000 சம்பாதித்துக் கொண்டிருந்த பிரபல பாரிஸ்டர். இப்பொழுது டெல்லி இந்திய அரசாங்க நிர்வாக சபை அங்கத்தினராய் இருப்பவர். இந்திய அரசாங்கத்திற்கு நமது தமிழ்நாட்டு பார்ப்பனரல்லாதார்களைப் பற்றி நமது பார்ப்பனர்கள் பத்திரிகைகளின் மூலமாகவும் கோள் சொல்லுவதன் மூலமாகவும் ஏற்படுத்தி வைத்திருக்கும் தப்பபிப்பிராயங்களை அறிந்த நமது பனகல் அரசர் டெல்லிக்குப் போய் அரச பிரதிநிதியாரிடம் நமது உண்மையான நிலையை எடுத்துச் சொன்னதன் பலனாய் வைசிராய் ஆச்சரியமடைந்து தமிழ்நாட்டு பார்ப்பனரல்லாதாரின் உண்மை நிலைமையை நேரில் அறிந்து வரும்படி தனது நிர்வாக சபையில் ஒரு பொறுப்புள்ள அங்கத்தவரான ஸ்ரீமான் எஸ். ஆர். தாஸ் அவர்களை அனுப்பியதாக தெரிந்தோம். ஸ்ரீமான் எஸ். ஆர். தாஸ் அவர்கள் சென்னைக்கு வந்ததும் சென்னையில் உள்ள பார்ப்பன தலைவர்கள் ஒன்று கூடி ஸ்ரீமான் ரெங்காச்சாரியார் பெயரால் ஸ்ரீமான்கள் திருப்பதி மகந்து, ச. சதாசிவையர், மகாகணம் சீனிவாச சாஸ்திரி, ஜட்ஜுகள் Kumarasamy Sastri, Srinivasa Iyengar, A. Rangasamy Iyengar, V. Ramdas, A. V. Ramalingaiyer, V. T. Krishnamachari, Sir C. P. Ramasamy Iyer, advocate general Venkatarama Sastriyar, Alladi Krishnasamy Iyer, S. Varadachari, K. Bhashyam Iyengar, G. A. Natesan Iyer முதலிய பல பார்ப்பனர்கள் பெரிய விருந்து நடத்தி தாஸ் அவர்களை உற்சாகப்படுத்தினார்கள். இவ்விருந்தின் செலவின் பெரும் பாகம் திருப்பதி மகந்துவினுடையது என்று சொல்லப்படுகிறது. இந்த விருந்துக்கு தன்னை சந்நியாசி என்று சொல்லிக்கொள்ளும் திருப்பதி மகந்தும் காங்கிரஸ் சுயராஜ்ய கட்சியைச் சேர்ந்தவர்களும் அரசாங்க சம்பந்தமான நபர்களுக்கு நடக்கும் விருந்து முதலியவைகளை பகிஷ்காரம் செய்து முட்டுக்கட்டை போடுகிறவர்களும் ஒத்துழையா நாற்றம் தங்கள் மீது வீசப்படுகிறதாக கூறிக்கொள்ளுகிறவர்களுமான ஸ்ரீமான் A. Rangasamy Iyengar, V. Ramdas, K. Bhashyam Iyengar முதலிய பார்ப்பனர்களும் வந்திருந்ததிலிருந்தும் அவ்விருந்தில் வாலிப பெண்கள் மூலமாக சங்கீதம் நடத்தி ஸ்ரீமான் எஸ். ஆர். தாஸை பிரமிக்கச் செய்ததிலிருந்தும் இவ்விருந்தின் சூழ்ச்சியும் தந்திரமும் விருந்து நடத்தியவர்களின் கருத்தும் நாம் சொல்லாமலே விளங்கும். ஸ்ரீமான் எஸ். ஆர். தாஸ் விருந்துக்கு திருப்பதி மகந்தை தருவிக்க வேண்டிய காரணம் என்ன? பெண்களை அழைத்து சங்கீதம் நடத்த வேண்டிய அவசியம் என்ன? திருவாடுதுறை மடத்திலிருந்து வந்ததாகச் சில விஷயங்களை ஸ்ரீமான் எஸ். ஆர். தாசுக்கு அறிவிக்க வேண்டிய காரணம் என்ன? சர்க்காரை பகிஷ்கரிக்கும் சுயராஜ்ய கட்சியார் அங்கு வரவேண்டிய வேலை என்ன? ஸ்ரீமான் சாமி வெங்கடாஜலம் செட்டியார் கவர்னருக்கு கொடுத்த ஒரு விருந்தின் போதே அது சுயராஜ்ய கட்சியாருடைய விருந்தல்ல, தனிப்பட்ட நபர் செய்த விருந்தமல்ல என்று சொல்லி தப்பித்துக் கொண்ட நமது சுயராஜ்ய கட்சி பார்ப்பனர்கள் ஸ்ரீமான் ரெங்காச்சாரியார் என்கிற ஒரு தனிப்பட்ட நபர் நிர்வாக சபை மெம்பர் என்கிற சர்க்கார் பிரதிநிதி உத்தியோகஸ்தருக்கு அவர் சர்க்கார் வேலை சம்பந்தமாய் வந்திருக்கும் சமயத்தில் கொடுக்கப்படும் விருந்திற்கு இவர்கள் எப்படி போகக்கூடும்?
இவற்றையெல்லாம் யோசித்துப் பார்த்தால் நமது பார்ப்பனரல்லாதாருக்கு விரோதமாய் இந்திய அரசாங்கத்தில் நமது பார்ப்பனர்கள் இதுவரை சொல்லி வந்திருக்கும் கோள்களையும் செய்து வந்திருக்கும் சூழ்ச்சிகளையும் கெடுதிகளையும் உண்மை என்று உறுதிப்படுத்துகிறது. குடியரசுக் கட்டுரை, ஆகஸ்ட் 8, 1926.